Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. ஒரு 44 சென்ட்டுங்க. பொள்ளாச்சியிலேருந்து கரூர் போகிற மெயின் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து ஊரடி பூமியை விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்டு தானுங்க. 44 சென்ட். ஒரு சைடு மெயின் ரோடு பேஸுங்க, இன்னொரு சைடு வந்து கட் ரோடு பேஸுங்க. வடக்கு மேற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, காம்ப்ளெக்ஸ் கட்டுறக்கு, குடோன் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. மெயின் ரோடு பேஸில் இருக்குதுங்க. ரோடு பேஸ் 100 அடி கிடைக்குங்க. மெயின் ரோடு பேஸில் ஸ்டேட் ஹைவே மேலே குறைஞ்ச பட்ஜெட் லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டு 2,60,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா 44 சென்ட்டுங்க. ஊரும் ரொம்ப பக்கங்க. குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு, அந்த ஜங்ஷன் தான் குடிமங்கலம் 4 ரோடுங்க. அந்த ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயும் வந்துடுதுங்க. இந்த ரோடு பேஸ்லேயும் இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே சைட்டு டிடிசிபி சைட்டில் சென்ட் 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க மெயின் ரோடு பேஸில். இது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு 2,60,000 தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.